வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று தனது ஒப்புதலை வழங்கினார். ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இலங்கை பயணத்தை ஒட்டி இலங்கை அரசு 14 தமிழக மீனவர்களை விடுவித்தது. உதகையில் 353 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்படுவதால் ராமேஸ்வரம் வரையிலான 28 ரயில் சேவைகள் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் 10 புதிய பேருந்துகளை அமைச்சர் KN Nehru அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து முனையத்தை வருகின்ற மே 9ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எம்புரான் பட இயக்குனரும் நடிகருமான பிருத்திவிராஜ் அவர்களுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஏற்காட்டில் கோடை விழாவை முன்னிட்டு ரோஸ் கார்டனில் தோட்டக்கலைத்துறை மூலம் 15,000க்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகள் பராமரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உற்பத்தி துறை மட்டுமின்றி சேவை உள்ளிட்ட பிற துறைகளிலும் தமிழ்நாடு அபார வளர்ச்சியை பெற்றுள்ளது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பிற்கு தமிழ்நாட்டிற்கு 522 கோடி ரூபாயை பேரிடர் நிதியாக ஒன்றிய அரசு விடுவித்தது. வருகின்ற 2029ஆம் ஆண்டு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் ஜனாதிபதி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை தொடங்குவார் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரிகளை ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் செலுத்தினால் 5% சிறப்பு சலுகை என மாநகராட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோகுலம் சிட்பண்ட் நிறுவனத்தில் 1,50,00,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. பாம்பன் ரயில் பாலம் இன்று திறந்து வைக்கப்பட உள்ள நிலையில் நேற்று வண்ண மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. தாம்பரம் நாகர்கோவில் இடையிலான அதிவிரைவு சிறப்பு ரயில் சேவை மே 5ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பப்புவா நியூ கினியா நாட்டில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.9ஆக பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ராமேஸ்வரம் வருகை தர உள்ளதன் காரணமாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பொது தரிசனம் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 8300 கோடிக்கு மேல் மதிப்புள்ள பல்வேறு ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை அடிக்கல் நாட்டுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சென்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முன்னிலையில் இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இலங்கை சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்நாட்டின் மிக உயரிய விருதான மித்ர விபூஷண விருதினை அந்நாட்டின் அதிபர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கி கௌரவித்துள்ளார். கோடைகால விடுமுறைக்கு வெளியூர் செல்ல ஆன்லைன் முன்பதிவு செய்யும் 75 பயணிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கத்திற்கு சதீஷ்குமார் அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செயற்கை நுண்ணறிவில் 11,950 கோடி தனியார் முதலீட்டுடன் இந்தியா 10வது இடத்தில் உள்ளது என்று ஐநா அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 720 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 66,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 5 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 103 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணி தொடங்கியது. 365 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள திருவல்லிக்கேணி அரசு பள்ளி கட்டடங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பள்ளிகளில் ஜாதி ரீதியான சின்னங்கள் இடம்பெறக்கூடாது என்று தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ராமேஸ்வரம் வருகை தருவதையொட்டி 3500 போலீசார் 5 அடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். தமிழக பாஜக மாநில தலைவருக்கான போட்டியில் தான் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. இதனையடுத்து பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி, கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை என்று விளக்கமளித்த சென்னை உயர்நீதிமன்றம் வாகனங்களுக்கு மட்டுமே கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலுக்கு 1 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கும் பக்தர்களுக்கான சிறப்பு வசதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தேவஸ்தானம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்தியா தாய்லாந்துக்கு இடையிலான முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. அமைச்சர் பெரியசாமி அவர்களுக்கு எதிராக கடந்த அதிமுக ஆட்சியில் தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் 8 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் மாதத்திற்கு 8 நாட்கள் மட்டுமே பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் தினசரி மலையேறி சென்று வழிபாடு நடத்தலாம் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மருத்துவ பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 621 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்.
தரங்கம்பாடி, தேங்காப்பட்டினம், தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகங்கள் பசுமை மீன்பிடி துறைமுகமாக 45 கோடியில் மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தாம்பரம் மற்றும் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் புதிய பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலின் அட்டவணை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. மனை வரி விதிக்கப்பட்ட இடங்களில் 10,000 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு தொடர்பாக வருகின்ற 9ஆம் தேதி சட்டமன்றத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். கோவையில் மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் செம்பங்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் செம்பினால் செய்யப்பட்ட அஞ்சனக்கோல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்று பேரவையில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனி திருப்பதி இடையிலான பேருந்து சேவை மீண்டும் தொடங்கியது. தமிழ்நாட்டில் 1299 SI பணியிடங்களுக்கான தேர்விற்கு வருகின்ற 7ஆம் தேதி முதல் மே 3ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகின்ற ஏப்ரல் 7ஆம் தேதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் 3 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஒருங்கிணைந்த அறிவியல் ஆய்வகங்கள், நவீன சமையற்கூடம் மற்றும் உணவு அருந்தும் அறை ஆகியவற்றை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.